ஈரோடு கருங்கல்பாளையம் கடன் பிரச்சனையால் தாய் தனது மகள்களான, தாயுடைய பேர் ஹசீனாங்க, மகள்கள் பேரு ஆயிஷா ஜனா. இந்த ரெண்டு பேருக்கும் விஷம் கொடுத்து தற்கொலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? கடன் பிரச்சனை. இந்த தற்கொலை வந்து கண்டிப்பா நம்மளால தடுத்திருக்க முடியும். அதாவது பைத்துல் மால் போன்ற இஸ்லாமிய சட்டங்கள் முறையாக அந்தந்த கிராமங்கள்ல வந்து நடைமுறைப்படுத்தியிருந்தா இன்றைக்கு வந்து அந்த பெண்கள் வந்து இறந்து போயிருக்க மாட்டாங்க. அதாவது எல்லாருமே வந்து கையேந்தி நிக்க மாட்டாங்க. சில பேர் கௌரவமாவே இருந்துருவாங்க. அப்படிப்பட்டவங்களை வந்து நாம தான் தேடி போகணும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? அதெல்லாம் நம்ம கவனிக்கிறதே இல்லை. எத்தனையோ கிராமங்கள்ல பைத்துல் மால் அழகா செயல்பட்டு இருக்குது. வட்டி இல்லாத கடனை கொடுக்குறாங்க. அவங்க போய் வட்டியில தான் மூழ்கி இருப்பாங்க. ஒரு சில குடும்பங்கள்ல அத்தியாவசிய செலவுகளுக்காக வாங்குறாங்க. ஆனா சில வீடுகள்ல தன்னுடைய மகன் கல்யாணத்துக்கும் மற்ற வீடு கட்டுறதுக்கும் இல்ல நகைகள் புதுசா வாங்கி புது புது சேலைகள் வாங்குறதுக்கெல்லாம் வந்து வட்டிக்கெல்லாம் வாங்கி கடன்ல போய் மூழ்குறாங்க. அப்படிப்பட்டவங்க அது ஓகே, அது நம்ம வந்து தடுக்க முடியாது. இந்த மாதிரி ஆடம்பரமா வாழ்க்கைய வாழ்ந்து அப்புறம் வாழ்க்கையை தொலைக்கிறவங்களை பத்தி நம்ம கவலை இல்லை. ஆனா அத்தியாவசிய செலவுகளுக்கு வாங்கி கஷ்டப்பட்டு அதை திருப்பி செலுத்த முடியாம எத்தனையோ பேர் இறந்து போறாங்க, இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிறாங்கல்ல, அதற்கெல்லாம் வந்து நம்ம தான் பதில் சொல்லி ஆகணும் இறைவன்ட்ட. அதாவது பக்கத்து வீட்டுல நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்கன்னாக்க, பக்கத்து வீட்டுல உள்ளவங்க வந்து பசியா இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு உடனே கேட்க சொல்றாங்க. பக்கத்துல இருந்து அதாவது ஒரு குழம்பு எடுத்து கொடுத்து அதை போய் எங்க பக்கத்து வீட்டுல போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம ஹதீஸ்ல பாக்குறோம். அப்போ பக்கத்து வீடுகள் எய்த்த வீடுகள்லாம் வந்து எவ்வளவு தூரம் அந்யோன்யமாகவும் அவர்கள் சுக துக்கங்களை பங்கு எடுத்துக் கொண்டதாகவும் நபிகள் நாயகத்தை நம்ம பாக்குறோம். நமக்கு வழிகாட்டி நம்ம சொல்றோம். ஆனா அதை ஃபாலோ பண்றோமான்னா இல்ல. அதான் நம்ம சொல்றோம். 5 பேரை தொழுகிறது, வருஷம் வருஷம் ஹஜ்ஜுக்கு போறது, உம்ரா பண்றது, 10 உம்ரா 20 உம்ரா செஞ்சேன்னு சொல்லிக்கிறது, இது எல்லாம் பெருமை. இது மாதிரியான குடல்வாதிகள் நம்முடைய அக்கம் பக்கத்து வீட்டார்கள், நம்ம கிராமத்து மக்கள், நமது மாவட்ட மக்கள் இப்படி வறுமையில இருக்கிறப்போ அவங்க வீடு தேடி போய் நம்ம போய் ஹெல்ப் பண்றோம் பாருங்க இல்லையா, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இறைவன் விரும்புறான். நம்ம பாக்குறோம் ஆடம்பரமான பள்ளிவாசல்கள், ஆடம்பரமான நோன்பு திறக்க நிகழ்ச்சி, ஆடம்பரமான திருமணங்கள், இப்படி காசை அள்ளி இறைக்கிறாங்க. ஆனா நம்ம அண்டை வீட்டுல ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாம சிரமப்படுவான். அவனுடைய சொந்தக்காரன் சித்தப்பன் பெரியப்பன் இவங்க எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதெல்லாம் இவங்க கவனிக்க மாட்டாங்க. ஊர் மிச்சணுங்கிறதுக்காக வீட்டுல வந்து தட்டப்படலாம் விருந்துகள் நடத்துவாங்க. இதெல்லாம் நம்ம பாக்குறோம். இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள். இதுல வந்து இறைவனுடைய கோப பார்வை கண்டிப்பா இருக்கும். அந்த அதாவது குர்ஆன்ல இறைவன் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? அந்த குழந்தைகள் ஏன் தற்கொலை செய்து, அதாவது அந்த குழந்தைகளை ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க? ரெண்டாவது, அந்த காலத்துல அரபு நாடுகள்ல வந்து என்ன பண்ணுவானுங்கனாக்க, பொம்பளை பிள்ளை பிறந்ததாக ஓடி போய் ஒளிஞ்சுக்குவானுங்களாம். அதை பத்தின குர்ஆன் வசனம் பின்னாடி தரேன், அதை பாருங்க. இறைவன் கூறுறான் பாருங்க, வாருங்கள், உங்கள் இறைவன் உங்களுக்கு தடை செய்ததை கூறுகிறேன் என்று முகமதே கூறுவீராக. அது நீங்கள் அல்லாஹுக்கு எதையும் இணையாக்க கூடாது என்பதை பெற்றோருக்கு உதவுங்கள். வறுமையின் காரணமாக உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள். உங்களுக்கும் அவர்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம். வெட்கக்கேடான காரியங்களில் வெளிப்படையானதையும் இறை இரகசியத்தையும் நெருங்காதீர்கள். அல்லாஹ் தடை செய்துள்ளதால் எவரையும் அதற்கான உரிமை இருந்தால் தவிர கொல்லாதீர்கள். நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக இதை அவன் உங்களுக்கு வலியுறுத்துகிறான். அல் குர்ஆன் 651. இதை கவனிச்சீங்களா? அவர்களுக்கு நாமே உணவளிக்கிறோம். அதாவது நம்முடைய திறமையால நம்ம சம்பாதிக்கிறதுலாம் இல்லைங்க. இறைவன் நமக்கு வந்து இவ்வளவு உங்களுடைய சம்பாத்தியம் அப்படின்னு நிர்ணயிச்சிடறான். அதுதான் நமக்கு கிடைக்குது. அப்படி இருக்கிறப்ப நீங்க வந்து நம்முடைய குழந்தைகளால் வறுமையின் காரணமாக உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள், உங்களுக்கும் அவர்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம் அப்படிங்கிறான் இறைவன். எவ்வளவு பெரிய அருமையான வசனம். அருமையா நம்ம வந்து புரிஞ்சுக்காதனால இந்த தற்கொலைகள்லாம் நடக்குது. அடுத்தாப்புல பாருங்க, அறிவில்லாமல் மடமையின் காரணமாக தமது குழந்தைகளை கொண்டவர்களும் அல்லாஹ்வின் பெயரால் இட்டுக்கட்டி அல்லாஹ் தமக்கு வழங்கியதை தடுக்கப்பட்டதாக ஆக்கி கொண்டவரும் நட்டமடைந்தனர், வழிகட்டனர், நேர் வழி பெறவில்லை. அல் குர்ஆன் 634, 640. வரும். அதாவது அறிவில்லாமல் மடமையின் காரணமாக தமது குழந்தைகளை கொன்றார்கள். இது நம்ம அரபு நாடுகள்ல முன்னாடி பார்க்கலாம், இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி பெண் குழந்தை பிறந்துட்டாக்க ஓடி போய் ஒளிஞ்சுக்குவானா. என்னடான்னாக்க எல்லாரும் கேலி கிண்டல் பண்ணுவானுங்க. ஏய் உனக்கு வந்து பொம்பளை புள்ள பிறந்துருச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணாக்க அவன் வெக்கப்பட்டு ஓடியே போயிடுவானா அந்த சமூகத்துக்கு வெளியில வர்றதுக்கு. அந்த அளவு வந்து அந்த மக்கள் வந்து பெண் குழந்தைகளை வந்து உயிரோட கொளுத்து, அதாவது கொளுத்துறது கூட இல்ல, உயிரோட புதைச்சிருவாங்க. மண்ணை தோண்டி உயிரோடயே புதைச்சிருவாங்க. பின்னாடி இஸ்லாத்தை தழுவினது பிறகு அவங்க வந்து கண்ணீர் விட்டு அழுதுருக்கிறாங்க அந்த நபித்தோழர்கள்லாம். அடுத்தாப்புல பாருங்க, வறுமைக்கு பயந்தும் பெண் குழந்தை இழிவு என கருதியும் குழந்தைகளை கொல்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அதை இஸ்லாம் வன்மையாக கண்டித்து திருத்தியது. வறுமைக்கு அஞ்சி உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள், அவர்களுக்கும் உங்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம், அவர்களை கொல்வது பெரிய குற்றமாகும். அல் குர்ஆன் 17:31.
இறைவன் எத்தனை இடங்கள்ல சொல்றான் பாருங்க, பெண் குழந்தைகளை கொல்லாதீங்கப்பா, உங்களுக்கும் எனக்கும் உங்களுக்கும் அவர்களுக்கும் நான் தான் உணவளிக்கிறேன், எதை வச்சு நீங்க இந்த மாதிரி பண்றீங்க? இன்னொரு இடத்துல கேட்கிறான், அந்த குழந்தைகளை மறுமையில வந்து நான் நிறுத்தி அந்த மக்களை பார்த்து கேட்பேன், எந்த காரணம் அந்த குழந்தைகளே பார்த்து கேட்போம், என்ன காரணத்துக்காக என்னை கொன்றீர்கள் அப்படின்னு அவங்க தாய் தந்தையை பார்த்து கேட்கும் அந்த குழந்தை. அப்போ எவ்வளவு பெரிய இக்கட்டான நிலைமையில கொண்டு போய் நம்ம விடுறோம் பாருங்க அந்த மக்களை. நாம வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் இந்த விஷயத்துல. ஊருக்கு ஊரு பைத்துல் மால்கள் நிறுவனம், வட்டி இல்லாத கடனை கொடுக்கணும். ஒவ்வொரு செல்வந்தர்களும் ஒரு 50,000 50,000 போட்டாங்க எங்கேயோ போயிடும் அமௌண்ட். எத்தனையோ பேர்கிட்ட வந்து சும்மா வீட்டை வந்து நகை வந்து தூக்கிட்டு இருக்கு, 100 பவுனு, 150 பவுனு, 120 பவுனு பெருமை பேசிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் தூக்கி தூரமா போட்டுட்டு அந்த பணத்தை வந்து ஒரு 20 பேர் 30 பேர் சேர்ந்து பைத்துல் மால் தொடங்குங்க. அந்த அதுல இருந்து வந்து வட்டி இல்லாத கடன்களை வந்து வட்டியில மூழ்கி கிடக்கிற மக்களை வந்து காப்பாத்துங்க. இறைவன் சந்தோஷப்படுவான். அதுதான் நாமளும் விரும்புறோம்.